அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம அலசி ஆராய போகிறோம். ஏன்னா கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கொஞ்சம் அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் 2-3 நாளாக கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாங்க. மறுபடியும் இன்றைக்கி பிப்ரவரி 12 இல்லையா, ஸ்டீலுக்கும் அலுமினியத்துக்கும் போடு 12% வரி, 12லேருந்து 25% வரி அப்படின்னு ஒன்று கனடா ட்ரூடி அவர்கள் வந்து போச்சா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி அங்கே பெரிய ஒரு பூதாகாரம் எடுத்திருக்கிறது. மறுபடியும் வார்த்தை மோதல்கள் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் கனடா கடினமான காலகட்டம். இதை அறுவடை செய்கிறதா சீனா அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஒரு தடையினால் அடுத்தடுத்த நான் ஃபண்டு நிறுத்துறேன்னு சொல்கிறதுனால சீனா கொஞ்சம் பெனிஃபிட்டாக வராங்களான்ற மாதிரியும், இன்னும் நாங்கள் ஐரோப்பாவில் ஒரு புதிய தடை வந்தது இல்லையா, இன்றைக்கி ஸ்லோவாக்கியா அவர்கள் வந்து மறுபடியும் ஒரு செக் வைத்திருக்காங்க உக்ரைனுக்கு. நிறைய விஷயங்கள் அலசி ஆராய போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், டைம் டிலேவே வேண்டாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 2 சிறப்பு செய்திகளை சொல்லிட்டு நம்ம உள்ளே போகலாமா? மொதல் சிறப்பு செய்தி, இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா நீங்கள் மாற்றிட்டீங்க, சிறப்பு தெய்வமே சிறப்பு. அதனால் அடுத்து நீங்கள் ஏன் கிரீன்லாந்தை மட்டும் இன்னும் மாற்றாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு யூஎஸ் காங்கிரஸ் கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. யாருக்கு? நம்ம ட்ரம்ப் அவர்களுக்கு. கிரீன்லாந்தை வந்து ஏன் நீங்கள் ஒரு ஒயிட் லேண்ட் இல்லை ரெட் லேண்ட் ஒரு ப்ளூ லேண்ட் அந்த மாதிரி பேரை மாற்றிட்டீங்கன்னா நம்ம பக்கம் வர்றதுக்கு சிறப்பாக இருக்குமே, அதையும் கொஞ்சம் பேரை மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலே ஐடியா. இந்த பலே ஐடியாவை கேட்டு பாருங்க, பேரு மாத்துறதுலாம் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக்குறாங்க. கிரீன்லேண்ட் ரெட் லேண்ட்னு வச்சுக்கோங்க, இல்லை ரெட் ஏரியான்னு வச்சுக்கோங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் எதையும் மீன் பண்ணி சொல்லிங்க. நம்ம அடுத்து இன்னொரு சம்பவம், ஏற்கனவே யூஎஸ் எய்டு ஃபண்டு கொடுத்ததில் உலகளாவிய அளவில் பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஸ்லோவோக்கியாவுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் டோஜுக்கும் எலான் மஸ்குக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இது மாதிரி எங்கள் நாட்டுக்குள்ளே எந்தெந்த என்ஜிஓஸ் ஃபண்டு கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நான் நேரடியாக கொஞ்சம் கைது பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளை கேட்டாரா. அப்போ கிரீன்லாந்துமே கேட்டிருக்காங்க, எங்கள் நாட்டில் கூட என்ஜிஓஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு சில நாடுகள் இன்னும் இந்தியா லிஸ்ட்டு கேட்காம இருக்காங்க. அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன பெரிய போதாகாரமாக வெடித்திருக்கிற சூழ்நிலையில் இந்தியா அந்த லிஸ்ட்டுமே கேட்காம இருக்காங்க ஒன்று. இப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, ஐரோப்பா என்ன பண்ணியிருக்காங்க, எலெக்ஷன் இப்போ நடந்தது இல்லையா, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உரசல்லா வேண்டர்லியானுடைய டீம் வந்து 132 மில்லியன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்காக அப்படின்னா மீடியா அவுட்லெட் அப்படின்னு ஒரு காரணத்திற்காக. மீடியா அவுட்லெட் எதுக்காகன்னா, சுதந்திரமாக தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்காக மீடியாக்களுக்கு 132 மில்லியன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே இங்கே பார்த்துட்ருக்கோங்க ஐயா, தமிழ்நாட்டிலையும் சரி அங்கேயும் சரி ஊடகங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாரும் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஊடகம்னா அது தமிழ்நாட்டு ஊடகமாக தான் இருக்கணுன்ற அளவுக்கு ரொம்ப எங்கே போனாலும் பேசிக்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க நீங்கள். அது வஞ்ச புகழ்ச்சியாக புகழ்ந்துக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் நேரடியாக புகழ்ந்துக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, ஒரு ஆளுகின்ற கட்சி நேரடியாக மீடியாவுக்கு அரசாங்கத்தோட பணம், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அரசாங்கத்தோட பணத்தை கொடுத்து நாங்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் எலெக்ஷனை நடத்துவதற்காக தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்களை பற்றி பேசுவதற்காக, அவங்க நலத்திட்ட உதவிகளை பேசுவதற்காக, அவங்களை பெருமை பேசுவதற்காக, மற்ற செய்திகளை போட்டால் உடனே டெலீட் பண்ணுவதற்காக மட்டுமே அப்போ அவங்க பயன்படுத்தியிருப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுகிறதா இல்லையா? ஐயோ, நான் இங்கே எதுவும் சொல்லலைங்க, அங்கே சொல்கிறேன், நான் ஐரோப்பா செய்தியை சொல்கிறேன், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிருக்காதீங்க. அந்த மாதிரியான சந்தேகம் அங்கே எழுந்திருக்கிறது. ஏன்னா ஃபார் ரைட் விங் சமீபத்தில் இந்த எல்லா ஐரோப்பாவோட கூட்டமைப்பில் ஃபார் ரைட் விங் சொல்லிட்டு ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. அவங்க கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் இது, பத்திரிகை மீது எங்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டது அப்படின்றாங்க. நான் கூட நிறைய நம்பிக்கை கொஞ்சம் இழந்து தான் நிற்கிறேன். ஏன்னா இங்கே நீங்கள் தமிழ்நாடு லெவல்லையும் பார்த்துருப்பீங்க, உலக லெவல்லையும் பார்த்துருப்பீங்க, ஒரு தனிப்பட்ட சந்திப்பு நடக்கும். அந்த சந்திப்பை பற்றி வெளியில் அவங்க சொல்லிக்கவே மாட்டாங்க. ஆனால் எந்த நம்பிக்கையில் பத்திரிகைகள் வந்து அவங்க இதுதான் பேசினாங்க அதுதான் பேசினாங்க அப்படின்னு வெளியிடுறாங்கன்றதான் எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க அவங்களுடைய கற்பனை கதைகளை நிஜ கதைகளாக எழுதி மக்களை நம்ப வைத்து ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு பிரேக்கிங் நியூஸாக போட்டு அதை ஒரு டைட்டில் கார்டை போட்டு ஒரு 2-3 நாள் டாபிக் ஓட்டுறது தான் பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அங்கே வளைச்சி இங்கே வளைச்சி சொல்கிறத விட இப்போ தமிழகத்தில் சமீபத்தில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களும் இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. பட் அவங்க என்ன பேசுனாங்கன்றது யாருக்குமே வெளியே சொல்லலை. ஆனால் அவங்க இதுதான் பேசுனாங்க அப்படின்னு பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே அடுத்தடுத்து 2-3 நாளாக ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு நேரில் பக்கத்தில் இருந்த மாதிரியே சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி எனக்கு புரியல. சும்மா நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுன்னு இல்லை, ஏடிஎம்கே விவகாரம் இது நிறைய விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா அதனால் எனக்கு அந்த நம்பிக்கை இழந்துட்டேன் நான். எப்படிப்பா அதெல்லாம் அடித்து விடுறது தான் ஏதோ ஒன்று, நம்புங்க மக்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம நம்பினதுக்கப்புறம் திரும்பி போய் கேட்க போகிறோமா? அதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே, பொய் சொல்லிட்டீங்களே ஏன்னு கேட்க போகிறோமா? அப்படி இல்லைல்ல. அதே மாதிரி தான் இது உலகளாவிய அளவில் தாக்கம் ஏற்படுகிறது. நான் எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் எனக்கு சொல்லணும்னு எனக்கு விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் இந்த மாதிரியான தகவல் தான் உலக நாடு அளவில் எல்லா பத்திரிகைகளும் ஃபண்டு வாங்கியிருக்கிறாங்கன்றதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் கூட. யுஎஸ்ஐடு தான் உள்ள வந்து சரி பத்திரிகையாளர்கள் 1,26,000 பத்திரிகையாளர்களுக்கு மேலே ஃபண்டு போயிருக்காங்க.
நிறைய செய்தி நிறுவனங்களுக்கு ஃபண்டு கொடுத்தாங்கன்றது ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தியது. இப்போ அதை தொடர்ந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் இதே அளவுக்கு அரசாங்கத்திடம் நிதி வாங்கி கொண்டுதான் எலெக்ஷனே நடத்தினாங்க. அப்போ உரசல்லா வாண்டர்லியானவர்கள் ஜெயிச்சதே உண்மையா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது அல்லவா? சரி, நம்ம பேச வந்த விஷயத்தை பேசிடலாம். மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐரோப்பா வந்து நாங்கள் இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட நம்பி இல்லை, முழுக்க முழுக்க நாங்கள் இந்த பக்கமே சார்ந்து இருக்கிறோம். 2021 40% வாங்கணும் ரஷ்யா கிட்ட. ஆனால் இப்போ 2023 8% இருந்தது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக குறைச்சிட்டோன்னு சொன்னாங்க. அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளான லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா இவங்க ஃபுல்லாக இந்த பக்கம் வாங்கினாங்கல்ல. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, மார்ச்சுக்கு அப்போ அந்த விலையும் இப்போ இருக்கக்கூடிய அந்த விலை ஏற்றத்தையும் பாருங்கள். 2025 ஜனவரிக்கு அப்புறம் குறிப்பாக இவங்க இந்த சைடு மாறினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அந்த விலை ஏற்றத்தை பாருங்கள். அடுத்து இன்னொரு சார்ட்டையும் காட்டுறேன். இது வந்து கரண்ட்டுக்கான சார்ட்டு. அதுலேயும் கரண்ட்டு அந்த பில்லு பாருங்கள், விலை ஏற்றத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்று. அப்போ எது சாதனை? முழுக்க முழுக்க நாங்கள் ரஷ்யாவை நம்பி இல்லை, நாங்கள் இந்த பக்கம் நம்பி இருக்கிறோன்றது சாதனையா? மக்களுக்கு விலை குறைவாக கிடைக்கிறது சாதனையா? ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு உங்கள் சாதனைக்காக ரஷ்யாவை நம்பி இல்லை, இந்த பக்கம் இருக்குன்றது. பட் அந்த துயரத்தை அனுபவிக்கிறது யார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான். இது எல்லா இடத்துலையும் பொருந்தும். அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு எலெக்ஷன் வரும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, ஓஹோ நீ வந்து ரஷ்யாவுடைய வேட்பாளருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷனையும் கேன்சல் பண்ணுறீங்க. அங்கே கேஸ் அப்படின்றது வந்து ஐரோப்பாவில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்த சார்ட்டை பார்க்குறோம் இல்லையா, எதுக்காகலாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா பவர் ஹீட்டிங் ஜென்ரேட்டருக்காகவும், ஹவுஸ் ஹோல்டுக்கு வந்து 25%, இண்டஸ்ட்ரியலுக்கு ஒரு 24%, அப்புறம் சர்வீஸ் செக்டாருக்கும், அப்புறம் அதர் எனர்ஜி அண்ட் கேஸுக்கு யூஸ் ஆகுது. 2021 அடுத்த சார்ட்டும் பாருங்கள், 2022, 2023 அந்த நீல கலர் வந்து ரஷ்யா. இவங்க மேஜராக இப்போ நார்வே கிட்ட அதிகமாக வாங்குறாங்க, யுனைடெட் ஸ்டேட் கிட்ட அதிகமாக வாங்குறாங்க, அப்புறம் நார்த் ஆப்பிரிக்கா அதர்கிட்ட வாங்குறாங்க. இது எல்லாமே பக்கத்தில் வர்றதை விட இப்படி சுற்றி வர்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஓகேன்னா ராபர்ட் ஃபைகோ அவர்கள் ஸ்லோவாக்கியோட பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, ரிவர்ஸ் கேஸ் வந்து உக்ரைனுக்கு போயிட்டு இருக்கு. ரிவர்ஸ் கேஸ் பைப்லைன் அப்படின்னா உக்ரைனுக்கு வந்து இரண்டே இரண்டு ஆதாரம் தான் இப்போ கேஸும் மற்றதும் உள்ளே வருது அப்படின்னா. ஏன்னா அவங்க ரஷ்யா கிட்ட முழுமையாக நிறுத்திட்டாங்க, இப்போ ஸ்லோவாக்கியாவுக்கு வர்றதும் நிறுத்திட்டாங்க, ஹங்கேரிக்கு வர்றதும் நிறுத்திட்டாங்க. ஆனால் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடந்த 2 வருடங்களாக இவங்க இங்கே ஐரோப்பா யூனியன் கிட்ட, குறிப்பாக நார்வே கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை நான் நிறுத்த போறேன் அப்படின்னு பெரிய செக் வச்சுட்டாங்க. ஒரு நாளைக்கு 7.5 மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு உக்ரைனுக்கு போயிட்டு இருக்கு ஃபாரின்ல இருந்து, இதை நான் நிறுத்த போறேன், நீ எனக்கு செக் வச்ச அப்படின்னா நான் உனக்கு வைக்கிற பாரு செக்கு, இதுதான் பெரிய ஆப்புன்றாரு. என்னன்னா இந்த வரைபடத்தில் பாக்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்துல ரஷ்யாவிலிருந்து ஒன்று மேலே இருக்கக்கூடிய பால்டிக் கடல் வழியாக Nord Stream 1 and 2 pipeline அதை முடிச்சிட்டாங்க சோழியை. ரெண்டாவது பெலாரஸ்லேருந்து போலந்து ஜெர்மனி போகக்கூடிய பைப் லைனும் எம்எல் பைப் லைன் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையும் முடிச்சு போட்டாங்க. ரெட் லைன் என்னன்னா உக்ரைன் காரிடார் வழியாக போகக்கூடியது, அது ஸ்லோவோக்கியா வழியாக போகுது. இன்னொன்று ஹங்கேரி வழியாக போகுது. அடுத்த வரைபடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், உக்ரைன்லேருந்து இந்த பக்கம் போலந்து விட்டுருங்க, கீழே ஸ்லோவோக்கியா ஹங்கேரி, இது ரெண்டுத்துக்கும் போகுதா. அப்புறம் ஒடிசாவுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த இரண்டு பைப் லைன் தான் மேஜராக அவங்க ரிட்டர்ன் எடுத்துட்டு இருக்காங்க உக்ரைனுக்கு. நான் நிறுத்தினேன் அப்படின்னா ஒட்டுமொத்த உக்ரைனு ஃப்ரீஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் எப்படி எனக்கு வரக்கூடிய பைப் லைனை நிறுத்துறது, எங்களை மிரட்டுறது, எங்களை வந்து நீங்கள் இவங்க கிட்ட தான் வாங்கணும், இவங்க கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு ஏதோ சர்வதிகாரம் பண்ணுறது, அது உங்களால் மட்டும்தான் முடியுமா, என்னால் முடியாதா, நான் வந்து கட் பண்ணுறேன்னா இல்லையா பாருன்றது. இந்த ஒரு அறிவிப்பு ஐரோப்பா மத்தியில் ஒரு பதற்றம் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் அப்படின்னா இது ஒரு செக். அது என்ன, இவங்க இத்தனை நாளாக ஜெலன்ஸ்கி வந்து அதிகார தோரணையில் நீங்கள் தொடர்ந்து நான் சொல்ல சொல்ல அங்கே வாங்கிட்டு இருக்கிறீங்க, நான் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட்டே வெளியிடுறது. அந்த லிஸ்ட்டை பார்த்து தான் ஓஹோ இன்னும் இவங்க ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க வாங்குறாங்கன்ட்டு அப்போ தடுத்து நிறுத்துறது. இப்போ என்ன கேட்குறாருன்னா, நீ எனக்கு நிறுத்தணும்ல, நான் உனது நிறுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கு அடிஷ்னல் ஒரே ஒரு சான்சஸ் என்ன அப்படின்னா, போலந்து வழியா ரீசெண்டாக 2023 ஒரு கனெக்டிங் லைன் வருது. அந்த ஒரு லைன் மட்டும்தான் இப்போ சப்போஸ் ஸ்லோவோக்கியா நிறுத்திட்டாங்கன்னா பண்ணிட்டாங்கன்னா இப்போ இவங்க ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வந்துடுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே பிரச்சனை இன்னும் ஓயலை. அந்த பிரச்சனையை தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, அண்ணன் தம்பிங்களாம் நல்லா இருந்தாங்க. திடீர்னு 2-3 நாளாக கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. யார்? அமெரிக்காவும் கனடாவும் சொல்கிறேன் நான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தோம் அப்படின்னா அது மாதிரி தெரியலையே. கனடாவுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 25% பக்கம் அலுமினியத்துக்கும் ஸ்டீலுக்கும் வரியை போட்டாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, நம்ம ரெண்டு நாளாக காட்டிகிட்டு இருக்கிறோம். 2024 அலுமினியம் அமெரிக்கா 3.2 மில்லியன் டன் அளவுக்கு இறக்கியிருக்கிறாங்க கனடா கிட்ட இருந்து. அடுத்தது UAE, China, South Korea, Bahrain. அப்புறம் இன்னொரு வரைபடம் கீழே இருக்கும், அது வந்து ஸ்டீலு காட்டுறேன் நான். ஸ்டீலுமே கனடா தான் அதிகமாக பண்ணுறாங்க. Brazil, Mexico, South Korea, Vietnam, Japan இவங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் 25% வரி விதிக்கிறான்னு சொன்னதில் கனடா வந்து மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எல்லை பகுதியில் ட்ரக் அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை மிரட்டி அப்போ ஒரு வரியை போட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் திடீர்னு இப்போ ஏன் அவங்க ஸ்டீலையும் அலுமினியம் தடை விதிக்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டு ப்ராடக்ட் வந்து நாங்கள் அதிகம் பண்ணணும், எங்கள் நாட்டில் வந்து தொழிலாளர்களை முன்னேற்றணுன்ற அடிப்படையில் ட்ரேடு டிஃபிசிட்டை நாங்கள் குறைக்க போகிறோன்ற அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு நாடுமே அவங்களுடைய சொந்த நாடுகளோட உற்பத்தியை வந்து என்கரேஜ் பண்ணாங்கன்னா மற்ற எல்லா நாடுகளும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அவங்க நாட்டில் உற்பத்தி இருந்தாலுமே அதை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக தான் அது எதுன்ட்டு ஏற்றுமதி இறக்குமதியை வந்து பண்ணுறாங்க. அதையும் தாண்டி இவர் ஓடி வந்து இந்த ஒரு தடையை இப்போ கனடா ஃபுல்லாக என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம அம்பாசிடரை வெளியேற்ற வேண்டியதுதான், அமெரிக்காவோட அம்பாசிடரை வெளியேற்ற வேண்டியதான்றாங்க. நேற்று கனடாவுடைய கூட்டணி கட்சி டெஸ்லானுடைய காருக்கு 30% 40% வரி விதிக்குன்னு சொன்னது. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, ஓஹோ நான் 100% வரி விதிக்கிறேன் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசி தீர்த்துக்கிட்டாங்கன்னா அந்தந்த நாடுகளுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா உலகளாவிய அளவில் தாக்கம் ஏற்படும். கனடா இன்னும் மோசமான அளவுக்கு பாதிக்கப்படும். யூகே எடுத்துக்கோங்களேன். யூகே வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்பு என்ன பண்ணாங்க, ஆப்பிள் ஃபோனோட என் டு என் என்கிரிப்ஷன் வந்து எனக்கு தேவை, கம்ப்ளீட்டாக எனக்கு தேவைன்றாங்க. ஆப்பிள் நிறுவனம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா இது பெரிய ஒரு சீக்கிரசி, நாளைக்கு வந்து நீங்கள் வேறு ஏதாவது தவறான காரியத்துக்கு பயன்படுத்திங்கன்னா அரசாங்கம் வந்து அவங்க விளம்பரத்துக்கோ மற்றதுக்கோ, ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ ஐரோப்பா ஃபண்டு கொடுத்தாங்களே மீடியாவுக்கு, அந்த மாதிரி இந்த டீட்டெயிலாம் எடுத்துக்கிட்டு ஈஸியாக அவங்க பண்ணிவிடுவாங்க. இன்னும் வேறு விஷயம், அரசாங்க ஊழியர்கள் எல்லாருமே நேர்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லையே. யாராவது ஒருத்தர் பர்சனலாக பாஸ்வேர்டு மீதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆகும். ஜென்ரலாகவே நான் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க ஆப்பிள் நிறுவனம். அப்படின்னா நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு யார் யூகேல சொன்னது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள். அங்கேருந்து ஒரே ஒரு மிரட்டு தான், என்ன அங்கே சத்தம், என்ன சத்தம்ன்றேன், தடை போட்டுமா அப்படின்னு சொன்னதுதான். அப்படின்னா கப் சிப்புன்னு ஆகிட்டாங்க யூகே. எதுவுமே இப்போ அதை பற்றி பேசுறதில்ல, இல்லை இல்லை கொஞ்சம் தெரியாமல் கேட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது யூகே கொஞ்சம் அனுசரித்து அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. பட் கனடாவால் அனுசரித்து போக முடியல, அது பெரிய சட்ட சிக்கலாக இருக்கிறது. இருந்தாலும் யூகேல என்ன பண்ணிட்டாங்க, சட்டவிரோத குடியேறிகளை இப்போ கையில் எடுத்துட்டாங்க. 600 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்களா ரீசெண்டாக ஒரு 2-3 நாட்களில் மட்டும். நிறைய இடத்துல தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்களாம். அவங்கள நாங்கள் நாடு கடத்த போகிறோம்னு சொன்னாங்க. இதே தான் ரிஷி சுனக் அவர்கள் முன்னாடி சொன்னாங்க. அப்போ வேண்டான்னு சொன்னீங்க, பட் நீங்களும் அதே தான் கையில் எடுத்திருக்கீங்க. இப்போ நம்ம ஃபைனலாக சீனா கிட்ட போயிடலாம். ஏன்னா அமெரிக்கா போடப்படுகிற இந்த தடையினால, பொருளாதார தடையினால, ப்ளஸ் அடுத்தடுத்த நான் ஃபண்டு நிறுத்தினதுனால சீனா ஆப்பிரிக்காவில் தனது ஆதிக்கத்தை மிகப்பெரிய அளவுக்கு செலுத்தியிருக்கிறாங்க. நிறைய உதாரணம் சொல்ல முடியும். எகிப்து இருக்காங்கல்ல, எகிப்து வந்து புதுசாக ஒரு சேட்டலைட் லேபே ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அது ஆப்பிரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனு. இது முழுக்க முழுக்க யார் சப்போர்ட் பண்ணுறதுன்னா பெய்ஜிங் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சீனானுடைய பார்ட்ஸில் அங்கே எகிப்தில் வந்து ஃபஸ்ட்டு ஹோம் கிரவுண்ட் சேட்டலைட்டை அனுப்ப போகிறாங்க. இது இப்போ சமீபத்தில் எகிப்து மிரட்டுறது எல்லாமே சீனாவை நோக்கி நகர்றாங்க ஆப்பிரிக்கா நாடுகள்ன்றது தெரியுது. ஒன்று 23 நாடுகள் வந்து குறிப்பாக பெய்ஜிங் கிட்ட ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து நிறுவுறாங்க. அதில் எகிப்து, சவுத் ஆப்பிரிக்கா, செனகல் அவங்க எல்லாமே பெரிய அளவுக்கு சைன் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா நாடுகள். இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல முடியும். இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த சிவப்பு கலர் எல்லாமே ஆப்பிரிக்கா நாடுகள், மீதி இவங்க எல்லாமே தைவான் வந்து சீனாவுடைய ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதி தான், அதை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு இப்போ பிப்ரவரி 2025 அதை ஆமோதிச்சிருக்காங்க. மற்ற நாடுகள் ஒன்றும் இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே அமெரிக்கா அங்கே மிரட்ட மிரட்ட ஆட்டோமேட்டிக்காக அங்கே சீனா நோக்கி போகிறாங்க. அதனால தான் அந்த BYD என்ற கார் வந்து டெஸ்லா காரை விட அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு நான் நேற்று சொன்னேன். அதுவும் ஒரு படி மேலே போயிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, $10,000 பக்கம் நாங்கள் இன்னும் குறைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ட்ரி ப்ரைஸே நாங்கள் குறைக்க போகிறோம். யார்? சீனா சொன்னோடனே இன்னும் சேல்ஸ் மற்ற நிறுவனங்களுக்கெல்லாம் பெரிய செக் வைத்திருக்காங்க சீனா. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை அமெரிக்கா மிரட்ட மிரட்ட வரிகளை போட போட சீனா வந்து லாவகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் இல்லை, மேக் சீனா கிரேட் எகைன் அப்படின்றத ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றது நல்ல தெளிவாக தெரியுது. அதை என்னைக்கு அவர் உணர போறார், இன்னும் வேற என்ன மாற்றங்களை கொண்டு வர போறாருன்ற மாதிரி தெரியல. ஆனா எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல எல்லா மிரட்டலுமே விளையாட்டு செய்திகளா மாறிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் மோசமாயிடும். அதை பத்தி தான் இன்று இரவு நம்ம பேச போறோம். நம்ம தைவானுடைய எல்லை பகுதியில, தென்சீன கடல் பகுதியில முதல்ல ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அமெரிக்கானுடைய US naval போட்டு அந்த இடத்துல ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கு. அதுக்கு வந்து சீனா தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஸோ ஃபைனலாக நான் அந்த வீடியோவோட கிளைமேக்ஸை நோக்கி போயிடலாம். நான் ஆக்சுவலாக இவங்க ரஷ்யாவோட செய்தி சொல்லணும்னு நினச்சேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விசிட்டுக்கு ஒன்று போயிடலாம். இது டமாஸ்கஸ்க்கு நம்ம போயிடலாம். இது வந்து டமாஸ்கஸ் இப்போ இருக்கக்கூடிய சிரியானுடைய தலைநகர் இது. இப்போ ரீசெண்டாக நேற்று எடுத்த வீடியோ பதிவு. ஏன்னா STS வந்து கைப்பற்றினதுக்கப்புறம் இன்னும் அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மீதி எல்லாமே தாக்கப்பட்டது, மீதி எல்லாமே இன்னும் வளர்ச்சி அடையாமல் தான் இருக்குது. ஒரு கெமிக்கல் கேஸ் அட்டாக் ஒன்று நடந்தும் இன்னும் அது புனரமைக்காமல் தான் இருக்காங்க. ஸோ தற்போது உள்ள டமாஸ்கஸனுடைய பகுதி இனி வளருமா வளராதான்றது HTS அவர்கள் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் தான். அல் சஹாரா அவர்கள் அதனால தான் ஒவ்வொரு நாடாக போயிட்டு முதலீட்டாளர்களை ஈர்த்துட்டு இருக்கிறான்ற ஒரு விஷயம் ஒன்று. இரண்டாவது விஷயம், சிங்கப்பூர் மினிஸ்டர், லா மினிஸ்டர் சண்முகம் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். சிங்கப்பூரில் மக்கள் கொஞ்சம் தயாராக இருந்துக்கணும், எந்த நேரத்திலும் தீவிரவாத தாக்கல் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி ஒரு பகீர் தகவல். ஏன்னா 3 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. ஒரு 18 வயசு பையன், ஒரு ஹவுஸ் ஹோல்டு, ஒரு வீட்டு ஒரு அம்மா ஒன்று, இன்னொருத்தர் ஒரு கிளீனர் ஒன்று. இந்த 3 பேருமே பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமிக் பேஸில் ரொம்ப தீவிர கொள்கை உடையவர்கள். அவங்களுடைய குருக்கெல்லாம் யார் எடுத்திருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி சர்ச்சில் ஒரு தாக்கல் நடந்தது ஒரு குருவாக எடுத்திருக்காங்க. மற்ற எல்லாம் விசாரிக்கும் போது, கைது பண்ணி விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அடிப்படைவாதத்தில் மற்ற இடத்துல தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதாவது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இஸ்லாமிய போராளி மற்றும் பயங்கரவாத அமைப்புகளை ஆதரித்த ஒரு இல்லத்தரசி, ஒரு துப்புரவு பணியாளர், அப்புறம் ஒரு இளைஞர், இவங்க 3 பேருமே அடிப்படை வகையில் ஒரு பெரிய தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிங்கப்பூர்ல ஒரு பகீர் தகவலை போட்டிருக்காங்க. அதனால நம்ம மக்களே நீங்க தயாரா இருந்துக்கோங்க, எந்த நேரத்துலனாலும் தீவிரவாத தாக்கல் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று. ஆஸ்திரேலியா என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கப்புறம் நாசி சல்யூட் இருக்குல்ல, இப்படி நாசி சல்யூட் வச்சிங்கன்னா தடை வச்சிருவாங்க. இப்போ என் வீடியோவை ஆஸ்திரேலியாவில் யாருன்னா பரப்புனீங்கன்னா அது எனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நாசி சல்யூட் வச்சிங்கன்னா முடிஞ்சுது. ஏன்னா சமீபத்தில் எலான் மஸ்க் அவர்கள் வச்சார் இல்லையா, அதை வந்து முழுக்க முழுக்க அதுக்கு 1 வருடமோ 2 வருடமோ சிறை தண்டனை கொடுக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் ஆஸ்திரேலியாவில் இஸ்ரேலினுடைய பேஷண்ட் ஒருத்தர் வந்திருக்காங்க. NSWன்னு சொல்லிட்டு ஒரு நர்சஸ் குரூப், அது மருத்துவமனை நினைக்கிறது. அந்த மருத்துவமனையில் அவங்க வரும்போது, சிகிச்சைக்கு வரும்போது இவங்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், அவங்கள கொன்றுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு ட்ரீட்மெண்ட் சொன்னதுனால உடனடியாக போலீஸ் விரைந்து அல்பனீஸ் அவர்கள் தனது கண்டனத்தை தெரிவித்து உடனடியாக கைது பண்ணியிருக்காங்க. இது ஒரு வகையான ஆன்டிசெமிஸ்டம். ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் வரும்போது இஸ்ரேல் பேஷண்ட்டாக இருந்தால் நாங்கள் வந்து அவங்கள கொன்னுடுவோம் அப்படின்ற சொல்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்டிசெமிஸ்ட்னு சொல்லி தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் தாய்லாந்தில் இருக்கக்கூடிய 100 பெண்கள் ஜார்ஜியாவில் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 100 பேர் பண்ணுற ஒரு டீமு கொண்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா எக் ஃபார்மு, அந்த கரு தானம் பண்ணுறாங்க இல்லையா, கரு தானம் பண்ணால் நிறைய காசு கிடைக்குதுன்ட்டு ஒரு சீனாவுடைய ஏஜென்ட்டு தாய்லாந்து இருக்கக்கூடிய பெண்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ரூமில் அடைச்சி வச்சு பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து ஒரு பொண்ணு எஸ்கேப் ஆகிட்டு இங்கே தாய்லாந்தில் சொல்லி மறுபடியும் அங்கே ஜார்ஜியாவில் போயிட்டு ஒரு டீமு எக்ஸ்ட்ராடிகேட் பண்ணியிருக்காங்களா 100 பேர்த்துக்கு மேலே. ஸோ எப்படியெல்லாம் ஏமாறுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.